இன்னைக்கு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை எப்படி தியானிக்கலாம் சொன்னா, இயேசு ஏற்கனவே ஆபிரகாமை பற்றி ஒரு திட்டத்தை பண்ண. என்ன திட்டம் அப்படின்னா, அவனை ஆசீர்வதிக்க வேண்டும், அவனை பெருக பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் என்ன பண்ணார்னா திட்டம் பண்ணார். அந்த திட்டம் தான் நம்ம இந்த மாசத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு வாக்கு திட்டம். அப்போ ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டா என்று கேட்டா நிச்சயமா நமக்கு உண்டு, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதங்கள் என்பது எப்படி நம்ம சுதந்திரிக்க முடியும் சொன்னா, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து மூலியமா தான் நம்ம என்ன பண்ண முடியும், சுதந்திரிக்க முடியும். ஆபிரகாம் என்ன கொடுத்தார் ஆண்டவர் அப்படின்னு சொன்னா, ஆபிரகாம் ஒரு தேவன் இல்லாத மனுஷனா இருந்தான், கடவுள் இல்லாத மனுஷனா இருந்தான். கடவுள் இல்லாத ஒரு மனுஷனை கடவுள் அழைச்சி அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, அவனுக்கு தன்னை பற்றி சொல்லுகிறார், தன்னுடைய மகத்துவத்தை காண்பிக்கிறார். இவன் எந்த அளவுக்கு என்ன நம்புறான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவனை செக் பண்றாரு. கிட்டத்தட்ட அவனுக்கு 75 வயசு. 75 வயசுல அவனுக்கு தரிசனமாக்கி நான் அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுப்பேன்றார். உடனே அவன் நம்புறான். நம்பி இதுல நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. வந்தாலும் கூட அவன் என்னன்னா கடவுளை விடலை. 100 வயசுல ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம் 12ஆம் அதிகாரத்துல 100 வயசுல ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம் அவனுக்கு நிறைவேறும். 12ஆம் அதிகாரத்துல சொன்ன வாக்கு தத்தம் கிட்டத்தட்ட 22ல அதை பார்க்கிறோம். அவர் ஒரு வாக்கு தத்தத்தை கடவுள் எப்பவுமே என்ன பண்ணுவார்னா கொடுப்பாரு. உடனே வாக்கு தத்தம் நமக்கு வந்து பளிச்சிருமான்னு கேட்டா கிடையாது. வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு, அந்த வாக்கு தத்தம் நமக்கு பளிச்சிருமா அப்படி கேட்டா கிடையாது. அப்ப பலிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பழைய ஏற்பாடு காலத்துல கீழ்ப்படிதல். தேவனுடைய வார்த்தை என்ன வார்த்தை சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படி. ஆபிரகாம் உடனே பெரிய மகிழ்ச்சி. 100 வயசுல ஒரு குழந்தைய கொடுத்தாரு, பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு முன்னாடி அவன் மனைவி பார்த்து என்ன பண்ணாங்க, ஒரு அடிமை பெண்ணை கூட்டிட்டு வந்து அவனுக்கு மனைவியா கொடுக்குறா. உடனே அதன் மூலியமா ஒரு சந்ததி உருவாகுது. அதுதான் இஸ்மவேல் சந்ததி. பார்க்கிறோம் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு குளறுபடி நடுப்புற நடக்குது. ஆனா தொடர்ந்து ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசிக்க, இவன் உனக்கு வாரிசு கிடையாது, உனக்கு நான் வாரிசை கொடுப்பேன்டா சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. தொடர்ந்து அவன் கேட்டு அவளை அனுப்பிச்சு விட்டுறான். ஆகார வந்த வழியா அனுப்பிச்சு விட்டுறான். கடைசியில சொன்னவர் என்ன பண்றாரு, அந்த ஆகாரையும் ஆகாருடைய பிள்ளையை பொறுப்படுத்தி கொள்றா. ஆண்டவர் சொன்னபடியே தம்முடைய வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறார். நிறைவேற்றி அந்த குழந்தைய 100 வயசுல அவனுக்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் கேட்கிறாரு, இந்த குழந்தைய எனக்கு கொடுன்றார். நீ போயிட்டு நான் சொல்லக்கூடிய மலையில இந்த குழந்தைய எனக்கு பலியிடுன்றார். எப்படி இருக்கும் ஒரு தகப்பனுக்கு? ஒரு தகப்பனுக்கு எப்படி இருக்கும்?
அதாவது உண்மையான ஒரு கீழ்ப்படிதல் இல்லை அப்படின்னா அது செக் பண்ணுவாரு, டெஸ்ட் இருக்கும். உன்னுடைய கீழ்ப்படிதல் உண்மையா இல்லையா டெஸ்ட் இருக்கும். உடனே அவன்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அவன் என்ன பண்றான், அதே மாதிரியே போயிட்டு பலிடுறான். அந்த குழந்தை கேக்குது, அப்பா பலி இல்லையேப்பா, எங்கப்பா பலி, கர்த்தர் பார்த்து கொள்வாருப்பான்னு சொல்லிட்டு அவனைதான் பலியிட போறேன்னு தெரியாது. கூட்டிட்டு போயிட்டு பலியிட எல்லாம் வச்சு அவன் குழந்தைய வச்சு குழந்தைய கட்டி அப்படி பலியிட ஓங்குறான். ஆபிரகாமே நிறுத்து, உன் புத்திரனும் ஏகசுதனும் ஆகிய உன் குமாரனை எனக்காக ஒப்பு கொடுத்தல நீ, அதனால நான் என்ன பண்ணுவேன், அப்பதான் நிறைவேறும் அந்த வாக்குத்தத்தம், நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த வார்த்தை எப்ப நிறைவேறுது? ஆண்டவர் ஆதியில கொடுத்த அந்த 12ல கொடுத்தது 25ல சொன்னது எப்போ 100 வயசுல. சும்மா உடனே மேஜிக் கிடையாது. Christian life is not the magic life. அது இன்னைக்கு அதைத்தான் என்ன பண்றாங்கன்னா ஊழியக்காரங்க சொல்றதுக்கு இன்னைக்கு தவறாங்க. பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். பிராக்டிஸ்.